அன்பான ஜோதிட அபிமானிகளே, இன்று பல நேயர்கள் எனது நண்பர்கள் பல கேள்விகள் கேட்கிறார்கள். அதில் இன்று ஒரு அம்மையார் ஆணித்தரமான கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது ஜோதிடத்தை நம்பலாமா, அதில் ஏன் இவ்வளவு வேறுபாடுகள் காண காரணம் என்று கேட்கிறார். அதற்கான பதிலை சுருக்கமாக சொல்கிறேன்.
ஐயா, ஜோதிடர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமாக பதில் கூறுகிறார்கள். இதில் எதை நம்புவது? கைரேகையா, ஜோதிடமா, எண்கணிதமா, வாஸ்துவா?
மிக அருமையான கேள்வி. பொதுவில் சாஸ்திரம் என்பது தனி மனிதர்களின் சொத்தே அல்ல. 18 சித்தர்கள் மற்றும் ஜோதிட அபிமானிகள் முன்னோடிகளால் உருவாக்கப்பட்டதான் ஜோதிடம் என்பது. பொதுவாக நதி மூலம் ரிஷி மூலம் அறிவது கடினம் என்பார்கள். அந்த காலத்திலிருந்து வராகவரை போல பல ஜோதிட அபிமானிகள் எழுதி வைத்த காலத்துக்கு தான் நாம் இப்பொழுது சொல்லப்படுகிறது. பொதுவில் ஜோதிடம் என்பது EPK, அதாவது இந்தியன் பீனல் சட்டத்தை போன்று பல நுட்பமான கேள்விகளுக்கும் அதற்கான பதில் சார்ந்து தான் உங்களுக்கு தீர்மானிக்கப்படும். ஒருவருக்கு கீழ்கோர்ட்டில் மரண தண்டனை கொடுப்பார்கள், ஆனால் மேல்கோர்ட்டில் வாதாடி ஜெயிப்பது போல் இந்த ஜோதிடத்தில் சில ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு ரீதியாக பதில் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் இதற்கு அடிப்படையாக ஒன்றுமே கிடையாது. 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள், என்னுடைய அன்றாட சுழற்சியை சார்ந்து தான் இந்த ஜோதிடம் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது ஜாதகம் என்பது அடிப்படையில் என்னவென்றால் பெற்ற தாய் சரியான நேரம் சொல்லப்பட வேண்டும். அந்த காலத்திலெல்லாம் ஜனனம் என்பது வேதனையோடு பிரசவிக்கும் காலம் என்று ஒன்றுண்டு. இப்போதெல்லாம் நடைமுறையில் சிசேரியன் என்ற ஒன்றில் கருத்தரிப்பு மையம் இங்கெல்லாம் போய் குழந்தை பெறுவதனால் குழந்தையினுடைய ஜனன காலம், ஜனன ஊர், ஜனன நேரம், ஜனனத்துடைய கால அவகாசம், இது எல்லாம் ஆணித்தரமாக சொன்னால்தான் அந்த ஜாதகம் உருப்படியாக இருக்கும். அதனுடைய பலனும் கட்டத்திட்டமாக அழகாக சொல்லலாம். அதாவது நண்பர்களே, ஜாதகம் என்பது நம்முடைய பெற்ற தாய் கூறும் நேரத்தை கணக்கிட்டு எழுவதுதான் ஜாதகம் என்பது. அப்போதுதான் லக்னம் கணிசமாக வரப்படும். இக்காலத்தில் எல்லாம் சிசேரியன், அதாவது அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை எடுப்பது, கருத்தரிப்பு நிலையம் ஒரு குழந்தை எடுப்பது, இதற்கெல்லாம் ஜாதகங்கள் சரியாக நேரம், காலம், ஊர் இவையெல்லாம் சீராக கணிக்கப்படாவிட்டால் அந்த ஜாதகத்தை நாம் என்னதான் பலன் சொன்னால் கூட அதனுடைய தன்மை, தாரத்தன்மை மாறுபடும். அதனால்தான் பெற்ற தாயினுடைய கூற்றை வச்சு தான் நாம் ஜாதகம் நிர்ணயிக்கப்பட வேண்டும். அன்பர்கள், இப்பெல்லாம் ஜோதிடத்தை கூட பட்ட படிப்பாக சேர்த்து பட்டதாரியாக பட்டம் கூட கொடுக்கிறார்கள். பொதுவாக அது நல்லதுதான். அக்காலத்தில் எல்லாம் பாரம்பரிய ஜோதிடர் என்பார்கள். வம்ச வழியாக அவர்கள் நெடுங்காலம் அந்த ஜோதிடத்தை தந்தை வழி, தாய் வழி, பாட்டன் வழி, பப்பாட்டன் வழி கற்று பரம்பரை ஜோதிடர் என்று சொல்வார். இப்பொழுதாவது சட்டத்திட்டத்தை பாடமாக்கி படுத்தி அவங்கள் சான்றிதழ் தருகிறார். பொதுவாக ஜோதிடம் என்பது ஒரு மருத்துவர் கூட அவர் அந்த மெடிக்கல் கோர்ஸை முடித்த உடனே அவருக்கு ஹவுஸ் சர்ஜன்னுட்டு ஓராண்டு காலம் கொடுப்பார்கள். அதே மாதிரி ஒரு அலுவலகத்தில் இருந்தால் கூட ப்ரொஃபஷனல் பீரியட் என்று ஒரு 6 மாதம் கொடுப்பார்கள். இந்த ஜோதிடத்துக்கு அப்படி எந்த இருந்ததாக தெரியவில்லை. அதாவது ஜோதிடம் அறகுறையாக கற்றால் கூட பொதுவாக கற்க கசடர கற்ற பின் நிற்க அதற்கு தகுந்தபடி என்பது நம்ம முதுமொழி. நல்லதா என்னதான் கற்றால் கூட அதனுடைய அனுபவ சாஸ்திரங்கிறது மிக முக்கியமானது. ஒரு 1000 ஜாதகங்களை நாம் பார்க்கப்படுதான் அதில் நிர்ணயத்தன்மை வரும். ஆகவே தான் ஜாதகத்திற்கு அறகுறையாக படித்து கொண்டு இப்பொழுதெல்லாம் ஜாதகத்தை பலன் சொல்வது அநேக எண்ணிக்கையில் வந்துவிட்டார்கள். ஆகவே தான் ஜாதகம் பொய்க்கிறது. அதாவது நண்பர்களே, மருத்துவத்துறை கூட ஜோதிடத்தில் 8ஆம் இடம், 12ஆம் இடம் இதையெல்லாம் பார்த்து கூட எப்படிப்பட்ட உடல் உபாதைகள் வரும் என்று பார்ப்பது உண்டு. அந்த ஓர் உபாதையை கூட ஒரு மருத்துவரிடம் செகண்ட் ஒப்பீனியன் இப்போது கேட்கிறார்கள். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ஒருவர் ஒரு கண்ணோட்டத்துடன் பார்ப்பார், இன்னொரு இன்னொரு கண்ணோட்டத்துடன் பார்ப்பார். பொதுவாக வராகமியருக்கு இந்த தசாபத்தியில் விசேஷ ஈடுபாடு கிடையாது என்பார். அதாவது இந்த தசாபத்தி என்பது ஒரு அறுவை சிகிச்சையில் ஒரு கணம் தாண்டினால் கூட அவருடைய தசாபத்தி கம்ப்ளீட்டாக மாறுபாடு உண்டு. ஆகவே ஜோதிடத்தில் பல கூறுகள் இருந்தால் கூட ஓரளவுக்கு இதை நம்பகத்தன்மை கூடுதல். பலவித விவரங்களை காணலாம். ஆக அந்த அம்மையார் கேட்டதில் ஜோதியில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். நல்ல ஜோதிடரை பாருங்கள், நலமுடன் வாழலாம். நன்றி, வணக்கம்.